இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் பட்டையை கிளப்பிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல்ல பிரபல இயக்குனர் திருசெல்வம் இயக்கிட்டு வராரு. முதல் பாகத்துக்கு எப்படி மக்கள் சிறப்பான வரவேற்பை கொடுத்தாங்களோ அதே போல தற்பொழுது ரெண்டாம் பாகத்திலையும் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலை இயக்குறது மட்டும் இல்லாம அதே போல ஒரு முக்கிய கதாபாத்திரத்திலையும் நடிச்சிட்டு வராரு திருசெல்வம். இவர் கடந்த 2002ஆம் ஆண்டு சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வந்த மெட்டி ஒலி சீரியல்ல இணை இயக்குனரா பணிபுரிஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் தேவயானி நடிச்ச கோலங்கள் சீரியல் மூலமா இயக்குனரா சின்னத்திரையில அறிமுகமானாரு. முதல் சீரியல்லையே மிகப்பெரிய வெற்றியை இவருக்கு தேடி கொடுத்திருந்தது. இதுக்கப்புறம் மாதவி, பொக்கிஷம், சித்திரம் பேசுதடி, கைராசின்னு மக்கள் மனசை தொடர வகையில பல சீரியல்களை இயக்கியிருந்தாரு. இயக்குனர் திருசெல்வத்தோட மனைவி பெயர் பாரதி. இவங்க ஒரு சிவில் இன்ஜினியர் ஆவாங்க. இயக்குனர் திருசெல்வம் பெருசா தன்னோட மனைவி கூட பொது விழாக்கள்ல கலந்து கொள்றத நம்மால பார்த்திருக்கவே முடியாது. இந்த நிலையில தன்னோட மனைவி பாரதி கூட இயக்குனர் திருசெல்வம் எடுத்துக்கிட்ட ரேர் புகைப்படம் இப்போ ஒன்று வெளியாகி ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.